நம்முடைய இரட்சகராக இருக்கிற தேவனுக்கும் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் துதியும் கனமும் மகிமையும் சதா காலமும் உண்டாவதாக. ஆமென். இந்த நாளிலும் ஞானியின் வாக்கியங்கள் வார்த்தைகளை கேட்போமாக. இதோ வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தால் எல்லாமே அதிசயம். எவ்விடத்திலும் எல்லாவற்றையும் குறித்து சகல ஜனங்களையும் ஜாதிகளையும் குறித்து எல்லா விதமான நன்மைகளையும் தீமைகளையும் ஆசீர்வாதங்களையும் சாபங்களையும் தண்டனைகளையும் குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க அவைகளில் நான் எவைகளை குறித்து எப்படி பிரசங்கிப்பது, எதை குறித்து எப்படி போதிப்பது, உபதேசிப்பது என்றே புரியாதவனும் அறியாதவனும் தெரியாதவனுமாயிருந்தேன். அப்பொழுது இயேசு கிறிஸ்து என்னை பரிசுத்த ஆவிக்குள் நடத்தினார். அது என்னவென்றால், ஜனங்களை பார்த்து, நீங்கள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்போது உங்கள் சரீரத்துக்குரிய சகலவித நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். இதுவே உன் உபதேசமாய் இருக்கட்டும் என்றார் இயேசு கிறிஸ்து. மத்தேயு 6:33. மேலும் நீ கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு பிரசங்கம் பண்ண வேண்டியது என்னவென்றால், இதோ தேவனுக்கு பயப்படாமலும் கீழ்ப்படியாமலும் துணிகரமாய் வாழ்கின்ற சபையாருக்கும் மற்றவர்களுக்கும் பயமுண்டாகும்படி பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள், இதுவே உன் பிரசங்கம் என்றார். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 20வது வசனம். எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரே விதமான சூழ்நிலையா, ஒரே விதமான போதனைகளும் ஒரே விதமான பிரசங்கமும் ஒரே விதமான உபதேசமும் இல்லையே. ஏன் எல்லோருக்கும் எல்லாம் ஒரே விதமான சூழ்நிலையா? இல்லையே. ஏன்? இதோ சமயம் வாய்த்தாலும் வாய்க்க விட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 2வது வசனம். இந்த வசனங்களை கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, உயர்த்துவாராக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலன் எஸ்.ஆர். பேதுரு நோவா. கர்த்தர் தாமே உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென், ஆமென். தொடர்ந்து ஞானின் வாக்கியங்கள் வெளிவர ஜெபியுங்கள். எனக்காக, ஊழியங்களுக்காக, ஊழியத்தின் தேவைகளுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னிடத்தில் கொடுக்கிற ஆத்துமாக்களுக்காக, ஊழியத்தை தாங்குகிற ஆத்துமாக்களுக்காக அனுதினமும் ஜெபித்து வருகிறேன். ஆமென், ஆமென்.